தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியுமா? அறிவியல் பூர்வமா விளக்க முடியாத மர்மங்கள். Thanjavur பெரிய கோவில் ஒரு இன்ஜினியரிங் அதிசயம். 216 அடி உயரமுள்ள அந்த விமானத்தோட நிழல் மத்தியான நேரத்துல தரையில விழவே விழாதுன்னு சொல்லப்படுது. நாம நிக்கிற அந்த பூமிக்கு தெற்க Kumari Kandam னு ஒரு தனி கண்டமே கடலுக்குள்ள மூழ்கி இருக்குன்னு வரலாறு சொல்லுது. தமிழர்களோட ஆதி நாகரிகம் அங்கதான் அழிஞ்சு போச்சு. சென்னை பெசன்ட் நகர்ல இருக்கிற Blue Cross Road பக்கம் ராத்திரி தனியா போகாதீங்க. அங்க திடீர்னு குளிர் அதிகமாகறதாவும் ஒரு வெள்ள உருவம் நடமாடுறதாவும் உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் மற்றும் Madurai மீனாட்சி அம்மன் கோவில்ல இசை தூண்கள் இருக்கு. இந்த கற்தூண்களை தட்டினா சரிகமபான்னு 7 ஸ்வரங்களும் மணி அடிக்கிற மாதிரி கேக்கும். கல்லுக்குள்ள இசைய ஒளிச்சு வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ராஜராஜ சோழனோட கடற்படை Tamil Nadu மட்டும் இல்ல, மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து வரைக்கும் போய் ஆட்சி செஞ்சிருக்கு. தமிழன் ஆண்ட பூமி நாம நினைக்கிறத விட ரொம்ப பெருசு. இந்த மாதிரி இன்னும் பல ரகசியங்கள் நம்ம மண்ணுல இருக்கு. பார்ட் 2 வேணுமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.